Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான மொச்சப்பயிர் வச்சு மொச்சை மசாலா தான் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் குக்கரில் ஒரு கால் கிலோ அளவுக்கு பச்சை மொச்சை வாங்கி அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூட தேவையான அளவு கல் உப்பு, தண்ணி ஊற்றி இதை நம்ம ரெண்டு இல்லாட்டி மூணு விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போது அதுக்கு தேவையான மசாலா சதைச்சி எடுத்துக்கிடுவோம். அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா சதைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு தண்டு கருவேப்பிலை, நம்ம சதைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு அதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதில் நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் குறுக்க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடியில் பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நான் இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதை மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெயில் குக் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அரைச்சி சேர்த்துருக்க தக்காளி சேர்த்துருக்க எண்ணெயோட நல்லா குக்காகி சேர்த்துருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். ம மொச்சையில் நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ அளவாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ண போகிறோம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் குருமிளகு பொடி. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இந்த பொடிகளோட பச்சை மணம் எல்லாம் போகணும். இப்போது நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் மொச்சை. தண்ணியை இருத்துருங்க. அந்த மொச்சை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மசாலாவோட அந்த மொச்சை நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எண்ணெயில் குக் ஆகிறதுக்கு டைம் கொடுத்து நல்லா கிண்டி விடுங்க. ஒரு அஞ்சில் அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே இந்த மொச்சை நல்லா மசாலாவோடு சேர்ந்து குக் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாவோட கோட்டிங் ஆகிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை கொதிக்க விட போகிறோம்.
தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஏன் தண்ணி சேர்க்குறோன்னா மொச்சை பயிரும் நம்ம சேர்த்துருக்க மசாலாவும் தனித்தனியாக இருக்குது. இது ரெண்டுமே அந்த மொச்சையோட கோட்டிங் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி தான் இப்போ நம்ம தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோடனே நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மூடி போட தேவையில்லை. ஃப்ளேமை குறைச்சி வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்க தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு நம்ம இதை வற்ற வச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்ற தொடங்கிருச்சு. கிரேவியுமே கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அதை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அதை நல்லா அடியில் பிடிக்காத அளவுக்கு கிண்டி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே அந்த மொச்சை சுற்றி நல்லா கவர் ஆகட்டும். நல்லா கவர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு போதும். நம்ம இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்க போகிறோம். மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மொச்சை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இன்னும் கொஞ்சம் தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட் அப்படி இருக்கும். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.